विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला।
உலகின் மாயைகளின் பார்வை. சோகமான நிகழ்வுகளின் அதிர்ச்சிகள். சிறு வயதிலேயே துக்காராம் தொழில், விவசாயம் மற்றும் குடும்ப பொறுப்பை ஏற்க வேண்டியிருந்தது. திருமணத்திற்குப் பிறகு, அவர் சுமார் 4 ஆண்டுகள் உலக வெற்றி, செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியை பெற்றார். ஆனால் துக்காராமின் பிறப்பு அவரது குடும்பத்திற்கு மட்டுமல்ல, மாறாக அவர் முழு உலகிற்கும் சேவை செய்ய இந்த பூமிக்கு வந்தார். எனவே, அவரது வாழ்க்கையில் இதுபோன்ற சில சம்பவங்கள் நடந்தன, அவை அவரை உலகப் பிணைப்புகளிலிருந்து விடுவிப்பதற்கான வழிமுறையாக அமைந்தன. இதுபோன்ற சம்பவங்கள் சோதனைகள் என்று அழைக்கப்படுகின்றன. சோதனை என்பது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் எந்தவொரு பிரச்சினையையும் குறிக்கிறது. சிலர் உடல்நலம் தொடர்பான பிரச்சினைகளை எதிர்கொள்கிறார்கள், சிலர் பணம் தொடர்பான பிரச்சினைகளை எதிர்கொள்கிறார்கள். சிலர் உறவு தொடர்பான பிரச்சினைகளில் சிக்கிக்கொள்கிறார்கள், சிலர் மனநலக் கோளாறுகளால் பாதிக்கப்படுகிறார்கள். ஒருவரின் குடும்பத்தில் ஒரு உறவினர் திடீரென இறக்கும் போது, அவரது வாழ்க்கை இருளில் மூழ்கிவிடும். இதுபோன்ற அனைத்து சோதனைகளையும் மீறி, கடவுள் நம்பிக்கையுடன் சத்தியத்தின் பாதையில் நடப்பவர் முக்தியை அடைகிறார். 17 வயது உலகப்பிரியரான துக்காராமுக்கும் இதேதான் நடந்தது. முதல் அதிர்ச்சி. 17 வயதில் துக்காராம்ஜி ஒரு சோகமான நிகழ்வை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இருப்பினும், இந்த நிகழ்விலிருந்து அவரது வாழ்க்கையில் தொடங்கிய தொடர் துயரங்கள் பல ஆண்டுகளாக தொடர்ந்தன. துக்காராமுக்கு அவரது பெற்றோரிடமிருந்து மிகுந்த ஆதரவு கிடைத்தது. அவரது தந்தை துக்காராமிடம் வணிகப் பொறுப்பை ஒப்படைத்திருந்தார், ஆனால் அவர் அவ்வப்போது அவரை வழிநடத்தவும் செய்தார். துக்காராமுக்கு 17 வயது இருக்கும்போது, அவரது தந்தை திடீரென காலமானார். இது துக்காராமின் உலக வாழ்க்கைக்கு ஏற்பட்ட முதல் கடுமையான அடியாகும். இதை அவர் தனது அபங் ஒன்றில் விவரிக்கிறார். பொருள்: தந்தையின் திடீர் மரணம் துக்காராமுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் தந்தையின் ஆதரவு அவருக்கு இருந்த வரை, அவர் நிம்மதியாக இருந்தார். குடும்பத்தின் முழு பொறுப்பும் துக்காராமின் தோள்களில் இருந்தாலும், அவர் இன்னும் தனது தந்தையிடமிருந்து ஒரு பெரிய ஆதரவை உணர்ந்தார்.
இந்த அடியால் சந்த் துக்காராம் மிகவும் வருத்தமடைந்தார். கணவரின் திடீர் மரணத்தால் கனகாயி வாழ்வின் மீதான நம்பிக்கையே இழந்தார். எந்தவொரு பெண்ணுக்கும் அவரது கணவரே எல்லாமுமாக இருந்த காலம் அது. அவரது கணவரின் மரணத்திற்குப் பிறகு ஒரு பெண்ணின் வாழ்க்கை பயனற்றதாகக் கருதப்பட்டது. மகிழ்ச்சியான ஆம்பிலி குடும்பத்திற்கு ஏற்பட்ட இந்த முதல் சோகமான அடி துக்காராமை மிகவும் உள்நோக்கமுள்ளவராக மாற்றியது. படிப்படியாக வணிகத்தில் அவருக்கு ஆர்வம் குறையத் தொடங்கியது. அவர் வாழ்க்கையை சம்பாதிக்க மட்டுமே தொழிலை கவனித்துக் கொண்டிருந்தார். துக்காராமின் தந்தை அவருக்கு ஆதரவாக மட்டுமல்லாமல், அவரது மிகப்பெரிய உத்வேகத்தின் ஆதாரமாகவும் இருந்தார். ஒரு புதிய பாதையில் பயணிக்கும்போது, ஒரு நபருக்கு ஒரு வழிகாட்டி தேவை. ஆனால் அந்த வழிகாட்டி வழியின் நடுவில் தனது கையை விட்டுவிட்டால், அந்த நபர் மேலும் பயணிக்க பயந்து அமைதியற்றவராக மாறுகிறார். 17 வயது துக்காராமும் இதேபோல் மனச்சோர்வடைந்தவராகவும் அமைதியற்றவராகவும் இருந்தார். இருப்பினும், அவர் தனது குடும்பத்தின் பொறுப்பை நிறைவேற்ற தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்தார். இரண்டாவது அதிர்ச்சி. தந்தை இறந்து ஒரு வருடத்திற்குள் துக்காராமின் தாயாரும் இறந்துவிட்டார். அவர் அனாதையானார். தனது தாயின் நிபந்தனையற்ற அன்பைப் பெற்ற துக்காராமின் வாழ்க்கையில் இப்போது இருள் மட்டுமே இருந்தது. உள்ளே துக்க அலைகள் எழும்பின, வெளியே பாதகமான சூழ்நிலைகள் எழுந்தன. மூன்றாவது அதிர்ச்சி. அவரது தாயார் இறந்த பிறகு, துக்காராமின் மூத்த சகோதரர் சாவஜியின் மனைவியும் காலமானார். அவரது குடும்பத்தின் இந்த நிலையைக் கண்டு துக்காராமின் உள்ளம் கலங்கியது. தந்தை, தாய், இப்போது பாபி. அவரது குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவராக அவரை விட்டு பிரிந்து கொண்டிருந்தனர். அத்தகைய சூழ்நிலையில், அவர் இந்த அழியக்கூடிய உலகின் மாயைகளைக் கண்டு கொண்டிருந்தார். அவரது மனைவி இறந்த பிறகு, சாவஜி, துக்காராமின் மூத்த சகோதரர், உலகத்திலிருந்து ஓய்வு பெற்றார். சாவஜிக்கு ஏற்கனவே உலகில் அதிக ஆர்வம் இல்லை. அவரது பெற்றோரிடமிருந்தும் இப்போது அவரின் மனைவி பிரிந்த பிறகு, அவர் ஒரு புனித யாத்திரை மேற்கொள்ளத் தொடங்கினார். அப்போது சாவஜிக்கு 20 வயதுதான் என்றாலும், அவர் மீண்டும் திருமணம் செய்து கொண்டு உலக உறவுகளில் பிணைக்கப்பட விரும்பவில்லை. சப்தபுரி, 12 ஜோதிர்லிங்கங்கள் மற்றும் பல யாத்திரைகளுக்குப் பிறகு அவர் காசியை அடைந்தார். அங்கு அவர் தனது வாழ்நாள் முழுவதையும் சுயபரிசோதனைக்காக அர்ப்பணித்தார்.
தனது மூத்த சகோதரனை பிரிந்ததால் துக்காராம் மேலும் சோகமடைந்தார். அவரது பெற்றோர் இறந்த பிறகு, அவர் இரண்டு மனைவிகள், குழந்தைகள், தம்பி, சகோதரிகள், கடை, வீடு, எருது, கடனாளிகள், கடன் கொடுத்தவர்கள் என அனைத்தையும் கவனித்துக்கொள்ள வேண்டியிருந்தது. அவர் சிலரிடம் கடன் வாங்கி, சிலருக்கு கடன் கொடுத்திருந்தார். இப்போது வணிகக் கணக்குகளை பராமரிக்கும் பொறுப்பு துக்காராமின் மீது விழுந்துவிட்டது. வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணமும் அவருக்கு ஒரு சோதனையாக இருந்தது. இருப்பினும், பொறுமையுடனும் தைரியத்துடனும், அவர் தனது வாழ்க்கையை மேம்படுத்த முயன்றார். ஆனால் இந்த சோகமான அதிர்ச்சிகளின் தொடர் இன்னும் எஞ்சியிருந்தது. அதன் விவரங்கள் அடுத்த அத்தியாயத்தில் அறியப்படும். அடுத்த பதிவில் முன்னால் கிணறு பின்புறம் அகழி கேட்கலாம்.
विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला। विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला।